அனைவருக்கும் வணக்கம். கண்ணே, போன வகுப்பில் வந்து துணைப்பாடம் பார்த்தோம் இல்லையா? என்ன தலைப்பு? வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படிங்கிற துணை துணைப்பாடம் பார்த்தோம். பாதி துணைப்பாடம் தான் பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காடு, அந்த காட்டில் வந்து ஒரு ஓடை ஓடிட்டுருக்கு. அங்கே புதரில் வந்து வெட்டுக்கிளி வந்து ஒன்று இருக்குது. அப்போ வந்து அந்த பக்கம் ஒரு மான் வந்து அந்த ஓடையில் தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. கூரன் கூரன் அப்படிங்கிற பெண்மான் பெண்மான் வந்து அந்த பக்கம் தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. அப்போ வந்து வெட்டுக்கிளியும் அந்த மானும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து பித்தக்கண்ணு அப்படிங்கிற சிறுத்தை வந்து வருது. அப்போ கூரன் என்ன சொல்லுது அப்படின்னா, பித்தக்கண்ணு வந்து என்னை துரத்திக்கிட்டு வருது, நான் வந்து பின்னாடி மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறேன், நீ வந்து என்னை காமிச்சு கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்குது. வெட்டுக்கிளிக்கு வந்து பித்தக்கண்ணவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதை இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து க்ளோஸ்அப்பில் பார்க்குது. சரியா? அதனால் வந்து அதுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷத்தில் வந்து தலைகால் புரியாத வந்து குதிச்சுக்கிட்டு இருக்குது. அது எங்கே குதிக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த கூரன் ஒளிஞ்சிட்ருக்கான் இல்லையா, அங்கே போய் பக்கத்தில் போய் குதிச்சுக்கிட்டு இருக்குது. சரியா? உடனே வந்து பித்தக்கண்ணு என்ன நினைக்குது, இந்த வெட்டுக்கிளி வந்து இப்படி குதிச்சிட்ருக்கு, வந்து இங்கே தான் வந்து கூரன் வந்து ஒளிஞ்சிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டுபிடிச்சிருது. உடனே வந்துட்டு அந்த மரத்துக்கு பின்னாடி மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போகுது. போனோடனே வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஒரு துர்நாற்றம் வீசுது. அது என்ன அப்படின்னா, பூனை, அந்த புனுகு பூனை அப்படிங்கிற பூனை வந்து அங்கே தங்கி இருந்திருக்க மாட்டிருக்கு. அதை தங்கின இடத்துல தான் வந்து துர்நாற்றம் வந்து அதிகமாக வீசும். சரியா? அதனால் வந்து அந்த பித்தக்கண்ணை வந்து என்னதான் மோப்பம் பிடிச்சாலுமே வந்து அந்த பூனையோடைய துர்நாற்றம் தான் வீசுதே தவிர அந்த மான் இருக்கக்கூடிய மோப்பம் வந்து அதுக்கு அந்த மூக்குக்கு எட்டவில்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அங்கேயே சுற்றி சுற்றி வருது. சரியா? அது வரையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து மீதி என்ன கதை நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவரையும் பார்த்தோம் பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, கவனிங்க. கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடித்து பார்த்தது. அந்த பித்தக்கண்ணு அப்படிங்கிற சிறுத்தை வந்து கொஞ்ச நேர கொஞ்ச நேரமாகவே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடிச்சி பார்க்குது, அங்கே கூரன் கீது இரு இருப்பா இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது, ஆனால் எதுவும் தட்டுப்படாததால் உருமி கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் சென்றது. ஆனால் அதை எதிர்பார்த்தது எதுவுமே அங்கே கிடைக்கல அப்படின்னோடனே அது சத்தம் போட்டுக்கிட்டே வந்து அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போயிடுச்சு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரிந்து தெளிவோம் பார்த்துடலாம்.
பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. காடர்கள் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன்? பழங்குடி மக்கள். காடர்கள் மிகச்சிறிய பழங்குடி சமுதாயத்தினர். தாங்கள் பேசும் மொழியை ஆள் அளப்பு, ஆள் அளப்பு அவங்க பேசக்கூடிய மொழி வந்து ஆள் அளப்பு என்று அழைக்கின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறை பற்றிய எழுத்து குறிப்புகள் ஏதும் அவர்களிடம் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை முறை பற்றிய எந்த ஒரு ஆதாரமும் அவங்கக்கிட்ட இல்லை. சரிங்களா? அடுத்தது பாருங்கள். ஒளிந்திருந்த இடத்திலிருந்து கூரன் வெளியே வந்தது. சரி, பித்தக்கண்ணு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் கூரன் வந்து ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துலேருந்து வருது வெளியே. தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டி கொடுத்ததற்காக வெட்டுக்கிளி மீது அதற்கு கோபமான கோபம். ஏறக்குறைய அதை வந்து காட்டி கொடுத்த மாதிரி தானே, அங்கே அது இருக்கிற இடத்துல தானே போய் குதிச்சிட்டு இருந்ததுனால அதுக்கு ரொம்ப கோபம் வெட்டுக்கிளி மேலே. அதற்கு ஒரு பாடம் கற்பித்தாக வேண்டும் என்று எண்ணியது. இதை இப்படியே விடக்கூடாது, இதற்கு ஒரு பாடம் கற்பித்தே ஆக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணியது. இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டி விட்டு போனால் என்ன என்று தோன்றியது. சரி, இனி இனிமேட்டுக்கு இது யாருக்கிட்டையாச்சும் எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் இது மறக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதைய ஒரு இன்னைக்கு மிரட்டு மிரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூரன் நினைக்குது. முட்டாள், பித்தக்கண்ணு முன் அப்படி குதியாட்டம் போடாவிட்டால் என்ன? ஏ முட்டாளே, ஏன் பித்தக்கண்ணு முன்னாடி அப்படி குதிச்சுக்கிட்டு குதியாட்டம் போட்டுட்ருக்க? அப்படி போடாமல் இருந்தால் தான் உனக்கு என்ன? நான் இன்று செத்து பிழைத்திருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து செத்து பிழைச்சிருக்கேன். அது என்னை தன் பெரிய வாய்க்குள் திணித்து திங்காமல் விட்டது அதிசயம்தான். நல்ல வேளையா அது என்னை சாப்பிட பார்த்துச்சு, என்னுடைய இது அது வாய்க்குள்ளே நான் போகாது இருந்தது நான் பண்ணின அதிசயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிது என்று கத்தியது. இனி இப்படி செய்தால் திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால் மிதித்து நசுக்கி விடுவேன். இனி இப்படி யாட்டியாச்சும் இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய காலிலேயே உன்னை வச்சு என்ன பண்ணுவேன், நசுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூரன் சொல்லுது. இங்கே பாருங்கள், இந்த பிக்சரில் சிறுத்தை, இங்கே பாருங்கள் இந்த மான் வந்து இங்கே இருக்குது. அடுத்தது பாருங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிரி குதித்தது. இப்படி சொல்லிக்கிட்டே வந்து அது குதிச்சு போகுது. அதனுடைய இந்த செயலால் குறிஞ்சி புதர் அப்படியும் இப்படியும் ஆடியது. எகிரி குதிச்சு போகும்போது அந்த அந்த வேகத்தில் வந்து அந்த புதர் வந்து ஆடுது அப்படியே.
அந்த வேகத்தில் தாழ கிடந்த கிளையில் இருந்த வெட்டுக்கிளி கீழே விழப்போனது. அந்த இலை அந்த புதர் ஆடுறதுனால அங்கே வெட்டுக்கிளி உட்காந்துருக்கு இல்லையா, அது வந்து கீழே விழப்போனது. அதன் மீது கோப பார்வையை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள் ஓடியது. அதை அந்த வெட்டுக்கிளி மேலே ஒரு கோ கோபமான ஒரு பார்வையை பார்த்துட்டு திரும்பவும் என்ன பண்ணிருச்சு, அந்த கூரன் அப்படிங்கிற மான் வந்து காட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. அன்றிலிருந்து கூரனின் கூர்பாதங்கள் எங்கே தன் மீது பட்டு விடுமோ என்ற அச்சத்திலேயே வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. அன்னையிலிருந்து வெட்டுக்கிளிக்கு பயமான பயம், எங்கேயாச்சும் நம்ம போகிற இதில் வந்து நம்ம உட்காந்துருக்கும் போது மிதிச்சிருச்சா மிதிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்தே அதுக்கு ஒரு பயம், பயத்தோடு தான் இருந்துகிட்ருக்கு. இதனால்தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓரிடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணம் உள்ளன. அதுக்கு தான் அந்த கதைக்கு தான் இப்போ வெட்டுக்கிளி ஒரு இடத்துல இருக்காது இல்லையா, ஒரு இடத்துல இருக்கும், அப்புறம் குதிச்சு இன்னொரு இடத்துக்கு போகும். அந்த இடத்துலையும் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு கூட இருக்காது, மறுபடியும் குதிச்சு அந்த அடுத்த இடத்துக்கு போகும். இதனால தான் வந்து வெட்டுக்கிளி வந்து ஒரு இடத்துல இருக்காமல் குதிச்சு குதிச்சு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் அவை எந்த குறிப்பிட்ட திசையையும் நோக்கி நோக்கியும் குறி குதிப்பதில்லை. இருந்தாலுமே கூட அது அங்கங்கே தான் குதிச்சுக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு திசையுமே நோக்கி அது குறிக்கல. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படி எந்த ஒரு திசையுமே நோக்கி குதிக்கல. அது வந்து போன திசை எல்லாமே குதிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம துணைப்பாடம் முடிச்சிட்டோம். சரியா? நம்ம போன வகுப்பில் பாதி துணைப்பாடத்துக்கு வந்து கட்டுரை எழுதியிருக்கோம் இல்லையா? இன்றைக்கி மீதி வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், கவனிங்க. கடைசி பாயிண்ட் ஃபஸ்ட்லேருந்து நம்ம என்ன நோ குறிச்சிருக்கோம்? முன்னுரை. முன்னுரையிலேருந்து பாருங்கள், அஞ்சு பாயிண்ட் சொல்லியிருக்கேனா? முன்னுரை, குறிஞ்சி புதர், வெட்டுக்கிளி வெட்டுக்கிளியும் சருகுமானும், ஓடி ஒளிந்த கூரன், அடுத்தது வெட்டுக்கிளியின் செயல். அஞ்சு பாயிண்ட் குறிச்சிருக்கோம் இல்லையா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள், கவனிங்க. இதுலேருந்து பாருங்கள், பித்த கண்ணுவின் ஏமாற்றம். இதுக்கு அடுத்த பாயிண்ட், ஆறாவது பாயிண்ட், பித்த கண்ணுவின் ஏமாற்றம். பித்த கண்ணுவின் ஏமாற்றம்னு போட்டு இதிலிருந்து இது வரையும், சரிங்களா? இதிலிருந்து இது வரையும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்த பாயிண்டில் அடுத்த பத்தியில் ஒரு இது, அடுத்தது இந்த ஒரு லைனும், இதுக்குமே வந்து அதே பாயிண்ட் தான், பித்தக்கண்ணுவின் ஏமாற்றம். சரிங்களா? மேலே இருக்கிற பத்தி முழுவதும், அதுக்கு கீழே இருக்கிற பத்தியில் வந்து கடைசி ரெண்டு வரி. சரியா? பித்தக்கண்ணுவின் ஏமாற்றம். சரி, அடுத்தது பாருங்க, அடுத்த ப அடுத்த பாயிண்ட்டுக்கு தலைப்பு கூரனின் மிரட்டல். கீழே பாருங்கள், கூரனின் மிரட்டல். கூரனின் மிரட்டல்னு போட்டுக்கோங்க இதிலிருந்து. ஓகேவா? இதிலிருந்து அடுத்த பேஜ் பாருங்கள். கவனிங்க, குறிக்கும் போது கவனித்து குறிங்க. இது வரையும் இது வரையும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இதிலிருந்து இது வரையும். அடுத்தது இதிலிருந்து இது வரையும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுக்கு நான் குறித்து கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுக்கு வந்து தலைப்பு கூரனின் மிரட்டல். சரிங்களா? கூரனின் மிரட்டல். இதுக்கு வந்து இப்போ குறித்து கொடுத்தேன் இல்லையா, மூணு நாலு பாயிண்ட் குறித்து கொடுத்துருக்கேன் இல்லையா, இது மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். அடுத்தது வந்து முடிவுரை. முடிவுரை பாருங்கள். இதனால் தான், இதிலிருந்து இந்த கீழே இருக்கிற மூணு லைனும் முடிவுரை. சரிங்களா? அவ்வளோதான். சரி, இப்போ மூணு பாயிண்ட் குறித்து கொடுத்தேன் இல்லையா, பித்தக்கண்ணுவின் ஏமாற்றம், கூரனின் மிரட்டல், அடுத்தது முடிவுரை. அதுக்கு கீழேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, அப்படியே எழுதி எழுதிக்கிறீங்க. சரியா? அடுத்தது வந்து எனக்கு சென்ட் பண்ணும்போது கட்டுரை முழுவதுமே எடுத்து சென்ட் பண்ணணும். மேலே வந்து குறிப்பு சட்டகத்துக்கு வந்து இந்த மூணு பாயிண்ட்டும் கொண்டு வந்துருங்க. சரியா? பித்தக்கண்ணுவின் ஏமாற்றம், கூரனின் மிரட்டல், முடிவுரை, இந்த மூணு பாயிண்ட்டும் கீழே அழகாக எழுதிட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு அதை எடுத்து எழுதிக்கோங்க. நல்லா நீட்டாக எழுதி எழுத்துப்பிழை இல்லாமல் அழகாக எழுதணும். நீங்கள் வந்து எனக்கு சென்ட் பண்ணும்போது முழு கட்டுரையும் சென்ட் பண்ணுங்கள். முன்னாடியும் வந்து தலைப்பு போட்டுக்கோங்க, வெட்டுக்கிளியும் சருகுமானும் முன்னாடியும் தலைப்பு போட்டுக்கணும். புரியுதா? சரி, நீட்டாக எனக்கு அழகாக எழுதி சென்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.